அன்பாலே அழகாகும் வீடு ஆனந்த.
Start. Yes, Peter. Kevin, come back.
Hey Peter, drop the gun. I said drop the gun.
Peter, இவன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. ஷூட் பண்ணு.
ஓ அப்படியா? I am okay.
நம்பிக்கை துரோகிகளா?
யார்ரா நம்பிக்கை துரோகி? நீ தான்டா நம்பிக்கை துரோகி. இந்தியாவிலே இருந்துகிட்டு இந்தியாவுக்கே துரோகம் நினைக்கிற நீ தான் நம்பிக்கை துரோகி. நீலாம் இந்த நாட்டுக்கு தேவையே இல்லை.
ஆ
Peter,
Clara,
Peter, எந்திரி பீட்டர், எந்திரி.
Miss Clara, hands up.
No no, என்ன எதுவும் செஞ்சிடாதீங்க. Please leave me.
Shut your mouth. உன்ன மாதிரி பொண்ணெல்லாம் வெளியில இருக்கவே கூடாது. நீ இருக்க வேண்டிய இடமே வேற. Move. Move.
Okay okay, relax relax.
Move.
Peter, my son. அநியாயமா கொன்னுட்டாங்க என் சன், அநியாயமா கொன்னுட்டாங்க. விட மாட்டேன், எவனையும் விட மாட்டேன்.
அர்ஜுன், மிஷின் கண்ணை ஆஃப் பண்ணு. நிறைய இடத்துல டேமேஜ் ஆயிருச்சுடா, சீக்கிரம் ஆஃப் பண்ணு. ஓகேடா. ஏய், இது கண்டினியூவா ஷூட் ஆயிட்டே இருக்கு. எப்படி ரெஃப்யூஸ் பண்றதுன்னே தெரியலடா. சார்,
ஏய் சார் அந்த பக்கமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே மச்சான், நான் பாத்துக்கிறேன். ஏய் என்னாச்சுடா? ஆ ரெஃப்யூஸ் பண்ணிட்டேன்டா. கம்ப்ளீட்டட் கம்ப்ளீட்டட் மச்சான். ஏய் success.
ஏய் success! You are amazing guys, you are rocking. Finally நம்ம battle is completed.
<laughs> Yes sir.
Arjun, this credits goes to you. இது எல்லாமே உங்களால தான் முடிஞ்சது.
ஆமா மச்சான். அதெல்லாம் இல்லை சார், நான் மட்டும் சோலோவா எந்த பெர்ஃபார்மன்ஸும் பண்ண முடியாது. இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே நம்ம டீமுக்கும் சேர்ந்தது தான். நம்ம டீமா சேர்ந்து தான் இந்த பேட்டில கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் சார்.
Especially John and Bhaskaran, நம்ம டாக்டர் மேடம் நான்சி, அப்புறம் பாபு, இவங்க எல்லாரும் டீமாக ஒத்துழைச்சதுனால தான் இந்த பேட்டில் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது sir.
Yes Arjun, you're right. So இம்மீடியட்டா இன்னைக்கே நம்ம காஷ்மீர் கிளம்புறோம். அந்த அக்யூஸ்ட் எல்லாத்தையும் கோர்ட்ல ப்ரொசீட் பண்ணணும். ஸோ கிளம்புங்க எல்லாரும். Okay sir.
Okay sir.
Come on, let's go.
டே ஜான், என்னடா? நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன், நீயும் என் கூட வா. நம்ம பாஸ்கரனும் வரேன்னு சொல்லிட்டான். ஒரு 10 டேஸ் இருந்துட்டு போங்க. ம், ஓகே மச்சான். ஆனால் அம்மா எப்போ கூப்பிட்டாலும் நான் கிளம்பிடுவேன். அம்மா எனக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்கடா, ஸோ அதனால தான். ஓ சூப்பர்ரா மச்சான். சரி, அம்மா உனக்கு கால் பண்ணாங்கன்னா நீ கிளம்பு, அது வரைக்கும் இரு. ம், ஓகே மச்சான். சரி வா போகலாம். ம்.
ஜான் எவ்வளோ அழகா இருக்கான். இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாரு? ஃப்ரீயாக இருந்தால் பேசுவோம், இல்லைன்னா விட்டுருவோம். என்கேஜ்டாக இருக்கு. யார் கூட பேசிட்டு இருப்பாரு? வர்றா, அட்டன் பண்ணிட்டாரு. ஹலோ ஜான்.
சொல்லுங்க ஷாலினி, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஜான். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நானும் நல்லா இருக்கேன் ஷாலு. எனக்கு இப்போதான் ஒர்க் முடிஞ்சுது. ஸோ நான் என்னோட ஃப்ரெண்டோட நேட்டிவ் பிளேஸ்க்கு போகலான்னு இருக்கேன். நீங்கள் உங்கள் ஸ்டடீஸ் முடியுதுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒர்க் ஜாஸ்தியாயிருச்சு, உங்க கூட பேச முடியல, சாரி.
ஆ பரவாயில்ல ஜான், என்னோட ஸ்டடீஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சு. நானும் என்னோட நேட்டிவ் பிளேஸ் தான் வந்திருக்கேன்.
ம், சூப்பர். அப்புறம் என்ன, எக்ஸ்ட்ரா ஸ்டடீஸ் பண்ண போறீங்களா இல்லை உங்கள் வீட்டில் அலைன்ஸ் பார்க்குறாங்களா?
மேற்கொண்டு படிக்கிறதா இல்லையான்னு இன்னும் ஐடியா பண்ணல ஜான். ஆனால் எங்கள் வீட்டில் மேரேஜ் பண்ணிக்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் தள்ளி போட்டுட்டு இருக்கேன்.
<laughs> ஓகே ஃப்ரெண்ட், உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. நமக்கு நம்ம பேரண்ட்ஸ் தான் முக்கியம். அவங்க நம்மளுக்கு என்ன பண்ணாலும் நல்லது தான் பண்ணுவாங்க. இப்போ கூட என் அம்மா கூட தான் பேசிட்டு இருந்தேன். அவங்களும் எனக்கு பொண்ணு பார்க்குறதா சொல்லியிருக்காங்க.
ஓ, அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
பொண்ணு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க, எனக்கு எதுவும் பிடிக்கல. ஸோ அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டேன். அடுத்து ஏதாவது பார்த்து சொல்லுவாங்க. அவங்க எப்பயும் சும்மா இருக்க மாட்டாங்க. எனக்கு பிடிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு ஃபோட்டோஸும் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு இடையில என்னோட ஃப்ரெண்டோட ஊருக்கு போய் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு கிளம்பிட்டு இருக்கேன். சரி ஷாலு, அங்கே போயிட்டு எனக்கு டைம் இருந்தால் உங்களுக்கு கால் பண்ணுறேன். பாய். ஆ, அப்புறம் ஃப்ரெண்ட், உங்கள் வீட்டில் சொல்கிறத கேளுங்க, ஓகேவா? நீ கொண்டு படிக்க சொன்னால் படிங்க, இல்லைன்னா மேரேஜ் பண்ணிக்கோங்க.
அது ஜான், ஜான் உங்ககிட்ட.
சொல்லுங்க ஷாலு, ஏதோ சொல்ல வந்தீங்களே. டேய் மச்சான், இங்கே ஒரு நிமிஷம் வா, சார் கூப்பிட்றாரு. ஆ, அந்த வந்துட்டேன்டா. ஷாலு.
அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஷாலு, என்னைய எங்க பாஸ் கூப்பிடுறாரு. நான் ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு டைம் இருந்தால் கால் பண்றேன். பாய். சாரிங்க, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க, எனக்கு இப்போ கேட்கறதுக்கு நேரம் இல்லை, சாரி. ஏதாவது இம்பார்ட்டண்ட்டா? நான் ஏதாச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா?
இல்லை ஜான், நத்திங். நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள். அட்லீஸ்ட் உங்கள் ஃப்ரெண்டோட நேட்டிவ்க்கு போயிட்டாச்சும் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஓகே, கண்டிப்பா. டேய் மச்சான் வாடா, பாஸ் கூப்பிட்டே இருக்காரு. சரி ஷாலு, பாய்.
நான் எப்படி மனசில் உள்ளதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன்னு தெரியல John. Still I love you, I love you so much. <laughs> ஒரு நாள் நான் எழுதுனது எல்லாத்தையும் உங்ககிட்ட காட்டணும் ஜான். நான் உங்கள் மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருக்கேன்னு உங்ககிட்ட ஒரு நாள் சொல்லணும். ஆனால் அந்த நாள் தான் என்னைக்குன்னு தெரியல. என்னைக்கு எனக்கு தைரியம் வந்து நான் உங்ககிட்ட சொல்லவோ. என்ன ஜனனி மேடம், ஜானுக்கு லவ் லெட்டரா? <laughs> அப்படியும் வச்சுக்கலாம். அப்படி என்ன எழுதியிருக்க? ஏய், அடுத்தவங்க லவ் லெட்டர் படிக்கிறது அநாகரிகம், உனக்கு தெரியாது? அட போடி இவளே, நான்லாம் அன்டீசன்ட் ஃபெல்லோ, நான் அப்படி தான் படிப்பேன். <laughs> நீ படிக்க வேணாம், நானே படித்து சொல்கிறேன். அவருக்காக எழுதினதை நான் தான் படித்து சொல்வேன். ஆனால் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், மற்றதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கக்கூடாது, அதெல்லாம் சீக்ரெட். அவர்கிட்ட மட்டும்தான் நான் சொல்லுவேன். முதல்ல ஜனனியா அவர்கிட்ட பேசி உன்னோட லவ்வை சொல்லு, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். லவ்வை சொல்லவே தைரியம் இல்லையா, இவெல்லாம் வாய் பேசுகிறா. எனக்கும் தைரியம் வரும், சொல்லுவேன். என்னைக்கு வரும்போது வரும். சரி, அவருக்காக எழுதினது சொல்கிறேன். சொல்லு. ஆயிரம் காந்தங்களின் சக்தி அவனது ஒற்றை பார்வையில் இருக்கிறது. 100,000 மலர்களின் வாசம் அவனது புன்னகையில் தெரிகிறது. 1000 உறவுகளின் அன்பு அவனது அக்கறையான பேச்சுகளில் தெரிகிறது. அதுக்கப்புறம் நிறுத்திட்ட, சொல்லு. ஏன் நீ அதுக்குள்ள மூடுன? அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் சீக்ரெட், நான் அவர்கிட்ட மட்டும்தான் சொல்லுவேன். ஏய் ஒழுங்கா சொல்லிடு, இல்லைன்னா நானே எடுத்து படிச்சிருவேன். <laughs> அதான் முடியாதே. அடே ஜனனி, சொல்லிட்டு போடி. <laughs> முடியாது முடியாது. இன்னைக்கு தான் இது எல்லாத்தையும் ஜான் கிட்ட சொல்ல போறாளோ.
என்ன சத்யா, ஸ்டேஷன் கிளம்பிட்டியா?
ம் ஆமாப்பா.
சரி, போற வழியில அப்பாவை தோப்புல இறக்கி விட்டுறியா?
எதுக்குப்பா, நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, அதான் அன்னைங்க இருக்காங்கல்ல.
அட சும்மாவே வீட்டுல உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கியா? அதுக்கு நான் தோப்புல போய் உட்காந்துருந்தா எனக்கு பொழுது போறதே தெரியாது. ஏதோ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தோமா அதோட சரி. சும்மா வீட்லயே கிடந்தா ஒரு மாதிரி கிடக்கியா?
<laughs> வேலை பார்த்த கையும் காலும் சும்மாவா இருக்கும்?
அது சொல்லு சத்யா, அப்பாவுக்கு எதனாச்சும் செஞ்சுக்கிட்டே கிடக்கணும், அப்பதே உடம்பு உடம்பா இருக்கும்.
<laughs> இன்னும் நாங்க உங்ககிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்குப்பா. இந்த வயசுலயும் உழைக்கக்கூடிய உங்களை பார்த்தா எங்களுக்கு இன்னும் பெருமையா இருக்கு. நாலு மகைங்க சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல கிடக்காம நீங்களும் தோப்புல போய் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
அது உங்க திருப்திக்காக நீங்க பண்றீங்க, அது சரிதான்ப்பா. ஆனா எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கா இல்லையா? எங்க நாலு பேத்தையும் கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க, நல்லா படிக்க வச்சீங்க. இப்ப நாங்க நல்ல உத்தியோகத்துல இருக்கோம். இப்ப நம்மளுக்கு காசுக்கும் பணத்துக்கும் என்ன பிரச்சனையும் இல்லை. பிறகு ஏன்பா போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? வீட்டுல படுத்தோமா தூங்கி ரெஸ்ட் எடுத்தோமான்னு இல்லாம ஏன்பா இப்படி இருக்கீங்க? இல்ல சத்யா, அப்பாவுக்கு சுகர் பிபி எதுவுமே இல்லைன்னா அதுக்கு காரணம் அதுதான். கரெக்டான நேரத்துக்கு சாப்பாடும் அதுக்கான வேலையும் செஞ்சா நம்ம உடம்பு உடம்பா இருக்கும்யா. அதை இந்த காலத்து பிள்ளைங்க செய்யாதனாலதான் சின்ன வயசுலயே சுகர் பிபி எல்லாமே வந்துருது. <laughs> நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதான்ப்பா. அதனாலதான் அப்பா ஒரு இடத்துல இருக்காம அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு கிடக்கேன். ம் சரிப்பா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ற வேலையெல்லாம் பண்ணாதீங்க. இல்ல சத்யா, உனக்கு மேல உன் அண்ணைங்க என்னை எங்கிட்டு நகர விட மாட்டேங்க, அங்கிட்டு நகர விட மாட்டாங்க. அங்க போய் என்னை உட்காரதான் வைக்கிறாங்க. அவங்க இல்லாத நேரம் ஏதாச்சும் வேலை பார்த்தாதான் உண்டு. <laughs> ம் சரி, அப்பா முகம் கை கால் கழுவிட்டு வரேன். நீ ஸ்டேஷன் போற வழியில அப்பாவை தோப்புல இறக்கி விட்டுரு.
ம் சரிங்கப்பா. நல்ல உழைப்பாளி. உங்களை மாதிரி நாலு பூரா நாங்களும் உழைச்சிக்கிட்டே கிடக்கணும்.
சத்யா மாமா.
என்னம்மா கௌரி?
இல்லை, அவங்கக்கிட்ட இந்த ஃபோன் உங்களுக்கு ஏதாச்சும் வந்துச்சா மாமா? நான் அவங்களுக்கு அடிச்சு அடிச்சு பார்க்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஏய், ஏதாச்சும் வேலை இருந்திருக்கும் கௌரி.
இல்லை மாமா, அவங்க போன வேலை இன்னைக்கு இல்லை நாளைக்கு முடிஞ்சிரும்னு சொன்னாங்க மாமா. அதுக்கு பிறகு அவங்க ஃபோனே பண்ணலை, அதான் கேட்கேன் மாமா.
<laughs> நீ ஏன் இப்படி புலம்பிக்கிட்டே கிடக்குறவ? அவன் தான் வேலை முடிஞ்சோடனே வந்துடுறேன்னு சொல்லியிருக்கான்ல. அவன் வேலை முடிஞ்சதும் உன்னோட மிஸ்டு காலை பார்த்துட்டு உன்னை கூப்பிடுவான். அப்போ உட்காந்து பேசு. <laughs> அதை விட்டுட்டு கடந்து புலம்பிக்கிட்டே இருக்கா.
ம் சரி மாமா.
எனக்கு ஃபோன் பண்ணாலும் நான் சொல்றேன். உன் பொண்டாட்டிக்கு முதல்ல ஃபோன் பண்ணி பேசுடா, அவ தான் கடந்து தவிச்சுக்கிட்டு கிடக்கான்னு சொல்றேன். சரியா?
<laughs> சரிங்க மாமா. மாமா.
இல்ல.
சாப்பாடை நான் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துடுவா இல்லை நீங்கள் வந்துடுவீங்களா?
தெரியல டி, அங்க போனாதான் தெரியும் வேலை எப்படின்னு.
பேசாட்டி நான் கொண்டு வந்துடட்டுமா? நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக வேலையை பார்ப்பீங்கல்ல சாப்பிட்டுட்டு.
இல்ல, சாப்பாடு தூக்கிட்டு அவ்வளவு தூரம் வரணுமான்னு யோசிக்கேன்.
அட இதில் என்ன இருக்கு மாமா, நானும் நடந்தா வரேன், ஆட்டோவில் தானே வரேன்.
ம் சரி டி, சமைச்சு கொண்டு வா. எப்படியும் வேலை இன்னைக்கு நிறையா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
ம் சரி மாமா.
சரி, நான் ஸ்டேஷன் கிளம்புறேன்.
ம் சரிங்க மாமா. என்னெல்லாம் கௌரி, உன் புருஷன் ஃபோன் பண்ணாரா? இல்லை டி, அதான் மாமா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா இல்லையான்னு. அவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணலன்னு சொன்னாங்க. சரி, வேலை முடிஞ்ச வீட்டுக்கு தானே வர போறியான், சும்மா வருவாங்களா வரமாட்டாங்களா நினச்சிக்கிட்டே கிடக்காத, வருவான். <laughs> என்னங்க அனீஸ், என்ன பேசிட்டு இருக்கீங்க? <laughs> வாங்க ஜனனி. என்ன அக்காவும் தங்கச்சிமா ஏதோ டீப்பாக பேசிட்டு இருக்கீங்க? அதில் ஜனனி, உங்கள் அண்ணன் அர்ஜுன் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு முழிச்சிட்டு கிடக்கா. அர்ஜுன் உங்களுக்கு ஃபோன் பண்ணலையா கௌரி அண்ணி?
இல்லைங்க, அவங்க ஃபோன் பண்ணலை. நான் ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக உங்கள் மிஸ்ட் கால் பார்த்துட்டு கூப்பிடுவான். நானும் 2-3 வாட்டி கூப்பிட்டேன், எடுக்கல. சரி வேலையாக இருக்குன்னு நானும் விட்டுட்டேன்.
அதைத்தே நானும் சொல்கிறேன்.
ம் சரி, இன்பான பையன் நேரம் முழிச்சிருப்பானா?
முழிச்சிருப்பான். நான் அப்போ தான் போகும்போதே சத்தம் கேட்டுச்சு. இனி யாரும் அவர் முழிக்கிற நேரம் தான், போய் பாருங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் தனா நீ ரூமுக்கு வரீங்களா?
இல்லை ஜனனி, எனக்கு சமையல் கட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு. உங்கள் அண்ணனுக்கு சாப்பாடு வேறு கொண்டு போய் கொடுக்கணும். சீக்கிரமாக சமையல் பண்ணால் தான் கொண்டு போய் கொடுக்க முடியும். நீங்கள் போய் பாருங்க.
சரி, நான் போய் பார்த்துக்கிறேன்.
சரியில்ல கௌரி, காலையில் ஃபுல்லாக மகாக்கா பார்த்துட்டாக. வா, மத்தியானம் நம்ம போய் சமைப்போம். ம் சரில.
தம்பி, பால் வேணுமா உனக்கு? என்னடா சொல்ற? தனா சித்தி, தம்பி என்ன சொல்றான்? ம் எனக்கு பால் எல்லாம் ஒண்ணும் வேணாம், வெளியில போடின்னு சொல்றியான். ஏன் அஞ்சலி, உனக்கே காய்ச்சல் தானே, தம்பிக்கிட்ட வரக்கூடாதுன்னு தெரிய வேண்டாம்? இல்ல சித்தி, எனக்கு காய்ச்சல் சரியா போச்சு. நேத்து ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசிலாம் போட்டாங்க, அதனால எனக்கு சரியா போயிருச்சு சித்தி. என்ன சரியா போச்சு? இன்னும் சரியாலாம் போகல, வெளியில போ ஃபர்ஸ்ட் நீ. அண்ணி அண்ணி அண்ணி, என்னாச்சு அண்ணி? நீயே பாரு ஜனனி, அவளுக்கு காய்ச்சலா இருக்குல்ல, அதோட தம்பிக்கிட்ட வந்து பேசினா தம்பிக்கு வந்து காய்ச்சல் வந்துருமா இல்லையா? என்ன அண்ணி நீங்க அதுக்காக சின்ன பிள்ளைகிட்ட போய் எப்படியா சொல்லுவீங்க? இந்த வீட்டில் நான் என்ன சொன்னாலும் குத்த கண்டுபிடிக்க ஊரே திரண்டு வந்துடுதுமா. வாயே திறக்கக்கூடாது இனிமேலாம். இப்போ நான் என்ன சொல்லி போட்டேன்னு இவ்வளோ கோபப்படுறீங்க நீங்க? நான் என் செல்ல மருமகனை பார்க்க வந்தேன், பார்த்துட்டு போயிடுறேன். டேய் பட்டுக்கண்ணா, நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? அத்தை அத்தை சொல்லு. அஞ்சலி பாத்தியா, உன் தம்பி அத்தை அத்தைன்னு கூப்பிடுறான் என்னைய. ஆமாத்த, நான் தான் உனக்கு சொல்லி கொடுத்தேன். அடி செல்லமே, நீ தான் சொல்லி கொடுத்தியா? ஆமா. Very good. நீ சும்மா இருக்கிற நேரம்லாம் தம்பிக்கிட்ட வந்து ஏதாவது பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அவன் நிறைய பேசுவான். ஆமா ஆமா, சித்தி திட்டுவாகெல்லாம் பயப்படாத, சரியா? ஆமாமா, உன் மருமக எனக்கு நல்லா பயந்துருவா. அவங்க சொல்றதெல்லாம் கண்டுக்காத, சரியா? சரிங்க அத்தை. அத்தை அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுட்டே இருக்கானே. டேய் பட்டு பையா, நீங்க இன்பான பையனா? நீ தங்க பையனா? அத்தை வெளியில போறேன், வரியா போவோம்? என்னடா சொல்றான் அஞ்சலி? சரி போவோம், நானும் வரேன்னு சொல்றான். போமா? சரிடா அஞ்சுக்குட்டி, நீ வா அத்தை கூட. அத்தை தோப்புக்கு போறேன், அங்க அப்பா இன்ப சித்தப்பாலாம் இருப்பாங்கல்ல, போய் பார்த்துட்டு வந்துருவோம். சரிங்க அத்தை, அங்க அப்படியே இளநீ குடிச்சிட்டு வந்துருவோம் நம்ம. ம் சரிடா.
அண்ணி, தம்பியை நான் தோப்புக்கு கூட்டிட்டு போறேன். இல்லை ஜனனி, ஒரே குளிரா இருக்குல்ல, தம்பிக்கு சேராது. அண்ணி, நான் மஃப்ளர் போட்டு கூட்டு போறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். வீட்டுக்குள்ளே கிடக்கான்ல, இன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போயிட்டு வரேனே. ம் சரி, பார்த்து பத்திரம். பால் பாட்டிலில் பால் ஆற்றி எடுத்துட்டு போ. ம் சரிங்க அண்ணி. சூடு எப்படி இருக்கணும் அவனுக்கு? மிதமான சூடு இருந்தால் குடிப்பான். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சீனி போடு. ம் சரிங்க அண்ணி. கண்ணா, போலாமா? பேசியே மயக்கிற விடா நீ. சரி வாங்க போலாம்.